கொலை, கொள்ளை போன்ற குற்ற சம்பவங்களில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய முடியாத காவல்துறையினர் குற்றத்தை ஒப்புக்கொள்ளுமாறு பழங்குடியின மக்களை மிரட்டுவது போல் ஜெய்பீம் படத்தில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் கதையில் அமைக்கப்பட்டதாக கூறினாலும் தற்போது ஜெய்பீம் படபாணியில் நடந்த நிஜ சம்பவம்தான் இது.
எங்களால தாங்க முடியல. எனக்கு டெய்லி சம்பளம் தான் வந்து நான் பாட்டில் பிடிக்கவோ இல்லை கல் வித்தோ ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்து தான் என் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்ப இந்த வந்து என் வீட்டுல வந்து வீடு வீட்டு வீட்டு உடச்சி உள்ள போய் செக் பண்ணி சோதனை பண்ணிருக்காங்க. போகும்போது எதுவுமே இல்லை, என்ன எவிடன்ஸ் இல்லை. என் வண்டி அங்கே மாட்டிக்கிச்சாமா, வண்டி வந்து வீடு கஜாம காலி பண்ணு, எப்ப எப்ப காலி பண்ணேன்னு அந்த டேட்டு கேட்டாங்க, எனக்கு தெரியலன்னு சொன்னேன். அந்த டைமு கேட்டாங்க, அதுவும் தெரியலன்னு சொன்னேன். இல்ல நீ தான் அதை பண்ணிருக்க அப்படி சொல்லி எனக்கு பயங்கரமா டார்ச்சர் பண்ணி அடிக்கிறாங்க.
கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த அவினாசிபாளையத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டனர். எட்டு பவுன் நகைகளுக்காக கொள்ளையடிக்கப்பட்டதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் பதினெட்டு தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர். ஆனால் இதுவரை குற்றவாளிகள் சிக்காததால் போலீசார் தங்களை குற்றத்தை ஒப்புக்கொள்ளுமாறு மிரட்டுவதாக கூறுகின்றனர் அவினாசிபாளையத்தை சேர்ந்த பழங்குடியின இளைஞர்கள்.
அப்படியே சொல்லி சொல்லி விசாரிச்சாங்க. எந்த வாலிப பசங்களுக்கு கேஸே கிடையாது, திருட்டு வழக்கும் கிடையாதுங்க. நீங்க ஒவ்வொரு பசங்களோட ப்ரூஃபை நாங்க தரோம். நீங்க இங்க வச்சு எங்க வீட்டுல வச்சு விசாரிக்கணும்னா விசாரிங்க. நாங்க எல்லாத்துக்கும் நாங்க கோஆபரேட் பண்றோம். ஆனா தேவையில்லாத பொய் வழக்கம் அடிச்சு திணிச்சு எங்க மேல எங்களை திணிக்க பாக்குறாங்க இந்த கேஸ்ல.
ஹரிதாஸ், விஷ்ணு, செல்வமணி, அர்ஜுன், வீரகுமார், ராஜாமணி, விஜய் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்டோரை விசாரணை என அழைத்து சென்ற போலீசார் கைகள் கண்களை கட்டி அடித்து துன்புறுத்துவதாக திடுக்கிடும் தகவலை வெளியிட்டனர்.
இந்த மாதிரி அவினாசிபாளையத்துல மூணு கொலை நடந்து போச்சு, அதுக்கு வந்து விசாரிக்கன்னு சொல்லி எங்க வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு வாரமா வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, பயங்கரமா அடிக்கிறாங்க. அடிச்சு விசாரிக்கிறேன், கண்ணு கட்டி வச்சு துப்பாக்கி வச்சு சுடு சுடுவேன், இந்த கேஸ் ஒத்துக்கோ, அஞ்சு லட்ச ரூபா பணம் தர்றேன் அப்படி சொல்லி பயங்கரமா விசாரிச்சு பயங்கரமா டார்ச்சர் பண்ணி அடிக்கிறாங்க சார். இந்த மாதிரி நாங்க வந்து எந்த தப்புமே போக மாட்டோம், எந்த தப்புமே போனது கிடையாது, எங்குமே கேஸ் எதுவுமே எதுவுமே கிடையாது. அது வந்து இவங்க வந்து ஓவரா டார்ச்சர் பண்ணி எங்க கேஸ் ஒத்துக்கோ கேஸ் ஒத்துக்கோன்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஹரிதாஸ் என்பவரை துப்பாக்கியை காட்டி மிரட்டும் போலீசார் குற்றத்தை ஒப்புக்கொண்டால் பணம் தருவதாகவும் பேரம் பேசியதாக கூறப்படுகிறது. தன்னை பெட்ரோல் ஊற்றி கொன்றாலும் கொல்லுங்கள், ஆனால் கொலை பழியை என் மீது போடாதீர்கள் என ஹரிதாஸ் எவ்வளவோ கேட்டும் காவல்துறையினர் பிடிவாதம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பழங்குடியின மக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று காவல்துறையினரிடமிருந்து தங்களை காப்பாற்றுமாறு புகார் மனு அளித்துள்ளனர்.
அடிச்சுட்டு கேஸ் ஒத்துக்கோ, இந்த துப்பாக்கி வச்சு சுட்டு துப்பாக்கி வச்சு சுட்டு சுற்றுவேன், பாடி வந்து நான் கேரளா கொடுக்கவா எங்க கொடுக்கவான்னு சொல்லி என்னை வந்து பயங்கரமா பயப்படுத்தினாங்க. நானும் அது அதுகிட்ட சொன்னேன், கேஸ் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசியிருந்தேன் சார். அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன், இந்த கேஸ் ஒத்துக்கோ, அப்படியே ஜாமீனுக்கு ஆள் நிக்க ஆள் வந்துரும், இந்த கேஸ் ஒத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அது நான் வந்து ஒத்துக்க மாட்டேன்.